Om Namasivaya Om Om Namasivaya.
திருச்சிற்றம்பலம். நன்றுடையானை தீயதில்லானை நரைவள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிறப்பள்ளி குன்றுடையானை கூரையன் உள்ளம் குளிரும் மே. கைமகவேந்தி கடுவெனோடூடி கடை பாய்வான் செம்முக மந்தி கருவறை ஏறும் சிறப்பள்ளி வெம்முக வேழத்து ஈருரி போர்த்த விகிர்தாணி பைமுக நாகம் மதியுடன் வைத்தல் பழியன்றே. மந்த முழவம் மழலை ததும்ப வரை நீழல் செந்தன் பூணமும் துணையும் சூழ்ந்த சீராப்பள்ளி சந்தம் மலர்கள் சடைமேல் உடையார் விடையூறும் எந்தம் அடிகள் அடியார்க்கு அல்லல் இல்லையே. துறை மல்கு சாரல் துணை மல்கு நீலத்து இடை வைகி சிறை மல்கு வண்டும் தும்பியும் பாடும் சிறப்பள்ளி கரை மல்கு கண்டன் கனலேறியாடும் கடவுள் எம் பிறை மல்கு சென்னி உடையவன் எங்கள் பெருமானே. கொலைவரையாத கொள்கைய தங்கள் மதில் மூன்றும் சிலை வரையாக செற்றனரேனும் சிறப்பள்ளி தலைவரை நாளும் தலைவர் அல்லாமை உரைப்பீர்கள் நிலவரை நீளம் உண்டதும் வெள்ளை நிறம் மாமே. வெய்ய தன் சாரல் விரி நிற வேங்கை தன் போது செய்ய பொன் சேரும் சிறப்பள்ளி மேய செல்வனாறு. தையல் ஓர் பாகம் மகிழ்வர் நஞ்சுண்பர் தலையோட்டில் ஐயமும் கொள்வர் ஆரிவர் செய்கை அறிவாரே.
வேயுயர் சாரல் கருவிரல் ஊகம் விளையாடும் சே உயர் கோயில் சிறப்பள்ளி மேய செல்வனாறு பேயுயர் கொள்ளி கைவிளக்காக பெருமானார் தீவுகந்தாடல் திருக்குறிப்பாயிற்று ஆகாதே. மலை மல்கு தோழன் வழிகேட ஊன்றி மலரோன் தன் தலைகலனாக பழி திரிந்துண்பரு பழி ஓரார். சொலவல வேதம் சொலவல கீதம் சொல்லுங்கால் சில அல போலும் சிறப்பள்ளி சேடரு செய்கையே. அறப்பள்ளியானும் மலர் உறைவானும் அறியாமை கரப்புள்ளி நாடி கண்டிலரேனும் கல் சூழ்ந்த சிறப்பள்ளி மேய வாசடை செல்வர் மனைதோறும் இறப்புள்ளிர் உம்மை ஏதிலர் கண்டால் இகழாரே. நாணாது உடை நீத்தோர்களும் கஞ்சினால் காலை ஊனா பழி உண்டு ஓது ஓர்கள் உரைக்கும் சொல் பேணாதூரு சீர் பெருதும் என்பீர் எம் பெருமானார் சேனார் கோயில் சிறப்பள்ளி சென்று சேர்மீனே. தேனயம் பாடும் சிராப்பள்ளி யானை திரை சூழ்ந்த காணல் சங்கேறும் கழுமல ஊரில் கவுணியன் ஞான சம்பந்தன் நலமிகு பாடல் இவை வல்லார் வான சம்பந்தத்து அவரோடு மன்னி வாழ்வாரே. வான சம்பந்தத்து அவரோடு மன்னி வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம்.